என்ன இருக்குது, இந்த வெயில் காலம் வந்தாலே வந்து ஃபேன் இல்லாமல் ஒரு நிமிஷம் இருக்க முடியல. ஃபேனை போட்டு முதல்ல 5 நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணுவோம். என்ன ஃபேன் ஓட மாட்டேங்குது? என்னடா இது ரிப்பேர் ஆயிடுச்சா? ஐயோ, இது வேற தொல்லை, அப்பப்போ ரிப்பேர் ஆயிடுது. வாங்கி 3 மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள ரிப்பேர் ஆயிடுச்சா? சோப்பா வேர்க்குது வேற.
அப்பா என்ன வெயில், அப்பா வெளியே போக முடியாது உங்களுக்கு. பிரதிபா ஃபேனை போடு.
என்னது ஃபேனை போடா? ஃபேன் எங்க ஓடுது? என்ன ஃபேன் வாங்குனீங்க நீங்க? ஒரு ஃபேன் ஒழுங்கா வாங்குறதுக்கு வழியில உங்களுக்கு. ஒரு ஃபேன் ஆச்சும் ஒழுங்கா வாங்குறீங்களா? 3 மாசம் கூட ஆகல, அதுக்குள்ளே ரிப்பேர் ஆயிடுச்சு. இப்போ எலக்ட்ரிஷியனுக்கு ஃபோன் பண்ணுங்க போங்க.
என்னது அதுக்குள்ளே ஃபேன் ரிப்பேர் ஆயிடுச்சா? முன்னாடி நான் பார்க்குறேன்.
நீங்க பாக்குறீங்களா? அப்ப என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அப்ப இந்த ஒரு சின்ன விஷயத்துல கூட, ஃபேன் போட்ட விஷயத்துல கூட என்ன நீங்க நம்ப மாட்டீங்க, அப்படித்தானே?
சரி இருமா இருமா, அவசரப்படாத, நானே எலக்ட்ரிஷியன் ஃபோன் பண்ணுறேன்.
என்ன பொழப்பு, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொல்றா கேட்கிறாங்களே ஐயா.
ஆ அண்ணா எலக்ட்ரிஷனுங்களா? சீக்கிரம் வரீங்களா? ஃபேன் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம் நான்.
நம்ம உசுறு இவங்களுக்கு அவ்வளவு சீப்பா போச்சு.
ஆ சரி அம்மா, எலக்ட்ரிஷன்மா, ஃபேன் ரிப்பேர் பண்ண சொன்னீங்களாம்மா, இதான் வந்திருக்கேன்.
நம்ம.
வாங்க வாங்க, ஃபேனே ஓட மாட்டேங்குது. என்னதான் நீங்க ஃபேன் மாட்டிட்டு போனீங்களோ? அவர் வேற பாத்ரூம்ல இருக்காரு, சீக்கிரம் நீங்க ரிப்பேர் பண்ணுங்க.
ஆ எங்கே சுவிட்ச் போடுது காமி?
இதோ இங்கதான் இருக்கு, வாங்க.
என்னம்மா ஓடலாமா? ஆ
இப்ப எப்படி ஓடுது?
ஏமா சுவிட்ச் வேற மாற்றி போட்டுட்டு என்ன ஒர்க் போய்க்க வர, என் டைம் வேறு வேஸ்ட் பண்ணிட்டு வர.
ஐயோ சாரிங்கண்ணா, நான் தான் தெரியாம சுவிட்சை மாத்தி போட்டுட்டேன் போல. அவர் வேற பாத்ரூம்ல இருக்காரு, வந்துருவாருங்கண்ணா. நீங்க கிளம்பிடுங்க, என்ன வந்து திட்டுவாரு.
ஆ அது எப்படிம்மா போக முடியும்? சர்வீஸ் சார்ஜ் கொடுமா.
என்ன சர்வீஸ் சார்ஜா? ஐயோ, நீங்க தான் சர்வீஸா பண்ணலையா? சுவிட்சை மட்டும் தான் போட்டீங்க.
அதெல்லாம் தெரியாதுமா, நான் கஸ்டமர் வீட்டுக்கு வந்தாவே எனக்கு 6 மணி காசு கொடுத்துருமா. என்னம்மா ஃபேன் ஓடுது, ரிப்பேர் பண்ணாங்களா? சார் என்னாச்சு சார்? 12 மணி காசு கொடுங்க சார், டைம் ஆயிடுச்சு, நான் வேறு வீட்டுக்கு போகணும். வர சுவிட்ச் வேறு மாற்றி போட்டாங்க. என்னது ஃபேனை சுவிட்ச் மாற்றி போட்டியா? நான் தான் அப்படியே நான் பார்க்கணும்னு சொல்லலாமா?
நீங்க பாக்குறீங்களா?
ஏதோ எனக்கு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி சொல்றேன்.
அப்ப என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அப்ப இந்த ஒரு சின்ன விஷயத்துல கூட, ஃபேன் போட்ட விஷயத்துல கூட என்ன நீங்க நம்ப மாட்டீங்க, அப்படித்தானே?
சரி என்ன சார் காசு? உன்னால வீண் செலவு எனக்கு. பா.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது.
சாரிங்க.